இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது நவராத்திரி விரதத்தை பற்றி மகிமையவும் அது எவ்வாறு கொண்டாடப்படுகிறது என்றும் இரண்டு விதமான நவராத்திரி உள்ளது என்றும் முதல் பகுதியில் பார்த்தோம். அந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டிய முறையை பற்றி இரண்டாவது பகுதியில் கூறுவோம். இந்த விரதம் 9 நாட்கள் கடைபிடிக்கப்படுவதால் நவராத்திரி என்றும், சில இடங்களில், அதாவது குறிப்பாக கர்நாடகாவில் தசரா விழா என்றும் தசராத்திரி என்றும் விஜயதசமி வரை கொண்டாடப்படுகிறது. இந்த விரதத்தை தொடங்கும் முன் அமாவாசை அன்றே விரதத்திற்கு வேண்டிய பொருட்களை சேகரித்து வைத்து கொள்ள வேண்டும். பிறகு பிரதமை திதி முதல் நவமி வரையில் 9 நாட்களும் பூஜை செய்ய வேண்டும். அம்பிகையை பிம்பத்தில் அல்லாத கும்பத்தில் எழுந்தருள செய்ய வேண்டும். முறைப்படி பூஜை செய்ய வேண்டும். இந்த நாட்களில் தினந்தோறும் காலையில் எழுந்து நீராடி நித்திய கர்மாக்களை முடித்து கொண்டு சுமங்கலிகளுக்குள் அம்பிகை இருப்பதாக பாவனை செய்து அவர்களை பூஜை செய்து அவர்களுக்கு ஆடை, ஆபரணம், உணவு முதலியவை தந்து அவர்களை திருப்தி செய்ய வேண்டும். இதில் முதல் 3 நாட்கள் அம்பிகையை துர்க்கையாகவும், இரண்டாவது 3 நாட்கள் லட்சுமியாகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியாகவும் இந்த பூஜையை செய்து முடிக்கிறோம். இந்த இரண்டாவது பகுதியில் பூர்வாங்க பூஜைகளில் தொடர்ச்சியாக இதில் தீபம், ஆசமனம், குரு தியானம், கணபதி தியானம், பிராணாயாமம், சங்கல்பம், ஆசன பூஜை, ஆத்ம பூஜை என்றவை இதில் முதல் சில பகுதிகள் ஒன்றாவது பகுதியிலும் சில பகுதிகள் இரண்டாவது பகுதியிலும் இதில் தெளிவாகவும் விரிவாகவும் கூறியுள்ளோம். இதை முழுவதுமாக டிஸ்கிரிப்ஷனில் இந்த நவராத்திரி விரதத்திற்கான மந்திர சுலோகங்கள், பூஜை முறைகள், அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று அந்த மந்திரத்தை தெளிவாகவும் விரிவாகவும் கூறியுள்ளோம். அந்த முறையை முறையாக பராமரித்து வந்தால் அது முறைப்படி செய்து வந்தால் குடும்பத்தில் நல்ல சுபிட்சங்கள் ஏற்படும் என்பது திண்ணமாகும்.